நாங்க வந்து ஒரு ட்ரீம் பிளேஸ்க்கு போறோம்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
உண்மையாவே சொல்ல போனா மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற விஷயத்த வந்து எந்த அளவுக்கு நான் நம்பியிருக்கேன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா உண்மையாவே வந்து ஒரு 3 to 4 இயர்ஸா வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் பண்ணணும், இந்த ஒரு விஷயம் பண்ணணும், அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படிங்கறத நான் இப்ப சொல்லிட்டா சர்ப்ரைஸ் போயிடும். பட் இந்த ஒரு விஷயத்த தேடி கிட்டத்தட்ட வேலூருக்கு போனேன். வேலூர்ல இருந்து அது உள்ள பிடிச்சி இங்க வரேன். கிட்டத்தட்ட அது வேலூருக்கு வர்றதுக்கே ஒரு 3.5 hours ஆயிடுச்சு. இப்ப ஆந்திரா பார்டர் வரைக்கும் போகணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
மைண்ட் செம்ம ரிலாக்ஸா இருக்கு. ஏன்னா இந்த ரூட்டெல்லாம் பாருங்களேன், பச்சை பசேல்னு வாழை மரம், அப்படியே இந்த நம்ம பாரதிராஜா சார் படத்துல பாக்குற மாதிரி அந்த அந்த மரம் எல்லாம் அப்படியே அப்படியே ரெண்டும் சேர்ந்துட்டு இருக்க மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் நானு.
ரொம்ப குஷியோ?
இன்னமும் நம்ம ஊர் வந்து இவ்வளவு அழகா இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் அப்படி அப்படியே சில இடங்கள் அப்படியே இருந்துட்டா நல்லா இருக்கும், ஒரு மெமரி மாதிரி. நான் எதை நோக்கி செல்கிறேன்? அடிக்கடிக்கு நான் இப்ப அதை கேள்வி நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். பல சோதனைகள், பல ஸ்பீட் பிரேக்கர்ஸ். ஆக்சுவலி தமிழ்நாட்டையும் ஆந்திராவையும் கனெக்ட் பண்ற ரோட்டுக்குள்ள நாங்க மாட்டிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். யூஸ்வலா வந்து ரோட்ல பள்ளம் இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா பள்ளத்துக்கு நடுவுல ஒரு road.
This is an unwanted statement irrelevant to the current situation.
என்னுடைய கனவு இடத்த பார்க்கணுங்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். எந்த இடம்னா, சின்ன விநாயகர்ல இருந்து பெரிய விநாயகர் வரைக்கும் செஞ்சு செய்யற இடத்த தான் நான் எதிர்நோக்கி போய்கிட்டு இருக்கேன். இதுக்காக காலையில ஆரம்பிச்ச என்னுடைய பயணம் இப்ப சாயந்தரம் 5 மணி ஆயிடுச்சு.
மணியோ இப்போ 12, இதுக்கு இல்லையா சார் ஒரு 2.
நடுவுல வந்து இன்னொரு இடம் போய் பார்த்துட்டுலாம் வந்தோம், அது வேற விஷயம். பட் தோ இது வந்து ஒரு நாள், ஒரு வருஷம், 2 வருஷம் கனவு இல்லை, ஆல்மோஸ்ட் ஒரு 3 to 4 இயர்ஸ்க்கு மேலேயே இருக்கும். இந்த மாதிரி விநாயகர் செய்யற இடத்துக்கே நேரா வரணும், நிறைய விநாயகர் இருக்கணும், அந்த இடத்த பார்க்கணுன்ற ஆசையில வந்திருக்கேன். I'm looking forward to see this. நீங்களும் பாருங்க.
பார்க்கறதுக்கே கண் கோடி வேணும். இது வந்து உண்மையா நான் சொல்றேன், எனக்கு இது வந்து பல வருஷ கனவு. இது வந்து உமாபுத்ரா, சித்தூர் அண்ட் குடியாத்தம் இதுக்கு நடுவுல வந்துட்டு இந்த இடம் இருக்கு உமாபுத்ரா. இங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய vinayagar சிலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு அவ்வளோ கம்பீரமா இருக்கு. எங்கன்னு பார்த்தோம்னா பக்கத்துல இருக்க ராமேஸ்வரத்துக்கு போகுது, பெங்களூர் போகுதுன்னு சொல்றாங்க, அதுக்கப்புறமா ஆந்திராக்கு போகுது, நம்ம தமிழ்நாட்டுல நிறைய இடங்களுக்கு போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. பாத்தீங்கன்னா அது சிவபெருமான் மாதிரி இருக்க vinayagar பாருங்களேன். கீழே வந்து நம்ம நந்தி வாகனத்துல சுவாமி அந்த அது அவருடைய உடலெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மாதிரியும் தலை மட்டும் vinayagar மாதிரியும் ரொம்ப கம்பீரமா உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவ்வளோ அழகா பண்ணிருக்காங்க. ஓ my God. Actually வந்துட்டு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து இது எனக்கு யதார்த்தமா இந்த இடம் தெரிய வந்துச்சு. ரொம்ப அழகா இருக்காரு. எனக்கு செம்ம வைபா இருக்குங்க, வேற லெவல் வைபா இருக்கு. இது வந்து கனவா நனவான்னு தெரியாத அளவுக்கு இருக்கு, அவ்வளோ நல்லா இருக்கு. பெரிய பெரிய கம்பீரமான vinayagar, 15-20 அடி vinayagar இருப்பாங்க. நல்ல ஜிக்ஜாண்டிக் சைஸ், அவ்வளோ பெரிய vinayagar. இந்த வருஷம் 2024 விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் 7ஆம் தேதி வருது. ஆனா கிட்டத்தட்ட இந்த வெயில வந்து ஜனவரி மாசத்துல இருந்தே ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஈஸி அப்படின்னு கிடையவே கிடையாது. பார்த்தோம்னா முதல்ல அந்த மோல்ட் ரெடி பண்றதுக்கு ஒரு 4 மணி நேரம் ஆனாலும் அது ஃபினிஷிங்லாம் செஞ்சு முடிக்கிறது பெரிய வேலைங்க அப்படின்னு சொல்றாங்க. பாக்குறதுக்கு அவ்வளோ கம்பீரமா இருக்காங்க. உமாபுத்ராவை பொறுத்த வரைக்கும் 10 இன்ச்சு விநாயகர்ல ஆரம்பிச்சு 18 அடி வரைக்கும் இருக்கு. எனக்கு ஆக்சுவலி என்ன சொல்றது, பாக்குறதுக்கான ஒரு சான்ஸ் கிடைச்சிருந்தா அதை எப்படி பண்றாங்கன்னு கூட பாக்குறதுக்கு. ஆக்சுவலி இப்படி வெள்ளையா இருக்கிற vinayagar வந்து கலர்லாம் பண்ணி ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிடுவாங்க.
எவ்வளோ அழகான ganapati பார்த்தீங்களா? ராஜ ganapati. வியாபாரிகளா இருக்கட்டும், வீட்டுக்கா இருக்கட்டும், இல்லை தனிப்பட்ட முறையில நீங்க கிஃப்ட் பண்றதா இருக்கட்டும், எல்லாருமே அதாவது இந்த vinayagar வந்து நீங்க ஷோகேஸ்லயே வச்சு நீங்க நல்லா பார்த்து காத்துக்கலாம். ஒரு வருஷம் வர்ற மாடல் அடுத்த வருஷம் வராது. இங்க உங்களுக்கு 150 ரூபாயில ஆரம்பிச்சு 1500 ரூபாய், 2000 ரூபாய் வரைக்கும் கூட ப்ரைஸ் இருக்கு. ஆனா 150 ரூபாய்க்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சைஸ் vinayagar கூட கிடைக்கிறாங்க. அதனால உங்களுக்கு நீங்க வரணும், வந்து இங்க பாத்தீங்கன்னா உங்க மனசை நீங்க பறி கொடுத்துருவீங்க. அவ்வளோ அழகழகான vinayagar இருக்காங்க. எனக்கு இவரை பிடிச்சிருக்கு, பெருமாள் மாதிரி இருக்க vinayagar பிடிச்சிருக்கு. எந்த vinayagar வாங்குறது அப்படின்னு தெரியல. இன்னொரு குடோனும் பெருசா இருக்கு. நம்ம ஒரு விஷயத்த பாக்குறோம்னா நம்ம மனசை பறி கொடுக்கணுங்க. ஸோ இங்க வந்து என் மனசை பறி கொடுத்துட்டேன் நானு.
வணக்கண்ணா, என் பேர் சதீஷ்குமார். நாங்கள் வேலூர் பகவதிபுரத்துலேருந்து வரோம். எங்கள் கேங்கே வந்து பகவதிபுரம் பாய்ஸ் கேங் தான். நாங்கள் உமாபத்ரா ஏஜென்சியில் நாங்கள் வந்து 15 ஆண்டுகளாக வந்து vinayagar எடுத்துன்னு இருக்கோண்ணா. ஒவ்வொரு வருஷமுமே vinayagar வந்து டிசைன்ஸில் வந்து வெரைட்டி வெரைட்டியாக எடுத்துன்னு வருவாங்க vinayagar. தமிழ்நாட்டில் வெரைட்டி ஆஃப் விநாயகர்ஸ் வந்து இங்கே தான் இருக்குது நிறையா. சித்தூரில் நீங்கள் வந்து பாருங்கள், பிடிச்சிருக்கும் உங்களுக்கே. அதாவது ஒரு vinayagar நீங்கள் பார்ப்பீங்க, பக்கத்தில் இன்னொன்று இருக்கும். எந்த vinayagar வாங்கணும்னு உங்களுக்கே கன்ஃபியூஷன் ஆகிடும். சொல்லப்போனால் இங்கே மட்டும்தான் அதிக அளவில் vinayagar இருக்குது. இதை தாண்டி நீங்கள் வேற எங்கன்னா வெளியே போய் எடுக்கணும் கலெக்ஷனில், எங்களுக்கு மாடல் பிடிக்கலன்னா நீங்கள் பெங்களூர் தான் போய் ஆகணும். தமிழ்நாட்டில் இதை விட்டால் வேற எங்கேயுமே கிடையாது.
இந்த வருஷம் வந்து அயோத்தியா ராமர் பட்டாபிஷேகம் நடந்தது பார்த்தீங்களா? அதனால இந்த வாட்டி ராமர் அண்ட் ganapati அவங்களுடைய காம்பினேஷன்ல வந்து அழகா அமைச்சிருக்காங்க. இப்போ வந்து இது செகண்ட் ஸ்டேஜ். பெயிண்ட்லாம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லா மாறிடுவாங்க. நிறைய இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான கணேஷ் சதுர்த்திக்காக நிறைய பொம்மைகள் செய்வாங்க. ஆனா எந்த இடத்துல குவாலிட்டியா கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எனக்கே வந்து காது வழியா வந்து எனக்கு இன்னொருத்தவங்க சொல்ல கேட்டுதான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். ஆனா வந்ததுல இருந்து எனக்கு பெரிய பெரிய ஒரு ஆச்சரியம் இருந்தது. அதாவது பெரிய பெரிய vinayagar 18 அடி அந்த மாதிரி பெரிய பெரிய விநாயகர்லாம் ஒரு சைட்ல, அதுக்கப்புறம் 7-8 அடியில இருக்கிற விநாயகர்லாம் ஒரு பக்கம், அப்புறம் சின்ன சின்ன வந்து ஒரு 10 இன்ச்சு vinayagar, 1 அடி vinayagar அதெல்லாம் ஒரு பக்கம், ஹோல்சேல்ல வாங்கிட்டு போறவங்களுக்காக ஒரு இடத்துல, தனித்தனியா வாங்கிட்டு போறவங்களுக்காக ஒரு இடத்துல, அது மாதிரி சொல்லிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன். அதோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்க இருக்கிற ஆர்டிசன்ஸ் இல்லாம மகாராஷ்டிரா பாம்பேல vinayagar எப்படி வந்து அவங்க பெயிண்ட் பண்ணுவாங்களோ அந்த பெயிண்டர்ஸை வச்சு இவங்க பெயிண்ட் பண்றதுதான் ஒரு பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம். நானும் அந்த பெயிண்டிங்கை பக்கத்துல இருந்து பார்க்க போறேன், நீங்களும் வந்து பாருங்க.
இந்த விநாயகருடைய கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நிறைய வீடியோஸ்ல பார்த்திருப்போம், ரீல்ஸ் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்திருப்போம். இந்த மாதிரியான விநாயகர் எங்க கிடைக்கும் அப்படின்னு நிஜமா ரொம்ப நாள் நான் யோசிச்சிருக்கேன். ஆனா இவங்க 25 வருஷமா பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது. அதாவது அவங்க அந்த ஊர்ல இருக்கவங்களை இங்க கூட்டிட்டு வந்து தங்க வச்சு அவங்க இந்த மாதிரியான ஒர்க் பண்றதுக்காக என்கரேஜ் பண்றாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அந்த வேலைப்பாடுகள் பாத்தீங்களா, இது வந்து இப்ப பண்ணிருக்காங்க, இதுக்கு மேல கலர் காம்பினேஷன் பண்ணுவாங்க போல் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே பாம்பேல நம்ம பார்ப்போம் இல்லையா, பாம்பேல லால்பாக் ராஜா அங்க வந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும் பாம்பேல. அங்க போனீங்கன்னா தான் இந்த மாதிரியான விநாயகர் பார்க்கலாம். இப்ப நான் உங்களுக்கு அட்ரஸ் சொல்லிட்டேன், உமாபுத்ரா ஏஜென்சிஸ். இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு பிடித்தமான விநாயகரை நீங்க ஹோல்சேல்ல வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க கடையிலயும் போய் நீங்க வியாபாரம் பண்றதுக்கு இது ஒரு பெஸ்ட் இடம்னு சொல்லலாம். இப்போ இந்த பிசினஸ் வந்து உங்க அப்பா கிட்ட இருந்து நீங்க ஃபாலோ பண்ணிருக்கீங்க,
அப்பா கிட்டேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்.
உங்க குழந்தைகளையும் இதுல கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை மேடம், அவங்களெல்லாம் படிப்பு நல்லா படிக்கணும்.
ஏன் இந்த விஷயத்துக்கு தான் இப்ப ஆளே இல்லைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்
நீங்க வந்து ஏன்னா எவ்வளவு பெரிய விஷயம் கொண்டு வந்திருக்கீங்க நீங்க.
பரவாயில்ல மேடம், நம்ம இருக்கிற வரைக்கும் செய்யலாம்.
பரவாயில்லைங்க,
அவங்கெல்லாம் வந்து அவங்க இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பண்ணலாம்.
அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா பண்ணிக்கிட்டோம்.
அவங்களும் வேறு லெவலில் போகணும்னு நினச்சிக்கிறாங்க, அதை அப்படி விட்டுடலாம்.
ஆஹா, அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ம்
நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த இந்த விஷயத்த?
எது
உங்களுக்கு இப்போ ஒரு மேனேஜ் பண்றது ஒன்றும் ஈஸி கிடையாது. எது வந்து ஒரு கஷ்டமான ஒரு டைம்னு நினைப்பீங்க?
எல்லாமே இது தூக்கி இந்த எடுத்துன்னு போகிற வரைக்கும் கஷ்டம்தான். <laughs>
சரி, அதாவது எங்க கேமரா டீம்ல ஒரு கேள்வி கேட்டாங்க, அந்த கேள்விக்கு தான் நான் இப்ப பதில் கேட்பேன்.
ம்.
லைனா அடுக்கி வச்சிருக்கீங்கல்ல,
ம்
ஓகே.
அப்ப வந்து எப்படி வந்து இவங்களை மூவ் பண்ணுவீங்க? அதுதான் வந்து ஒரு பெரிய
மூவ் பண்ணோம்னா இப்போ
மேடம் அது எதுவும் இல்லை மேடம். இந்த சந்துக்கு இதெல்லாம் அந்த சந்தில் வந்து நசுக்கணும், ஒரு வை பண்ணிக்கணும்.
கொஞ்சம் அப்படி நவுத்திட்டு அவ்வளோதான்.
ஆ
ஒரு பைக்கு வை பண்ணிக்கின்னு ஒன்று ஒன்றா வந்துடும்.
சிலை இழுத்துன்னு வந்துடுவோம்.
ஓ
இப்போ இந்த கேப் விட்டுக்கிறான், இது புக்கிங் ஆகிப்போகுது ஆல்ரெடி.
ஆ ஓகே ஓ ஓ
இதெல்லாம் நவுத்திக்கிறான், இந்த கேப் இல்லாத பண்ணிடுறான். புக்கிங் ஆவன் பேருக்கு பார்க்க தேவையில்லையா, அவங்க கவர் போட்டு நவுத்திடுறாங்க.
ஆஹா
இந்த பக்கம் ஆள் போகாம.
நவுத்திட்டு கொஞ்சம் இடம் பண்ணிக்கிறான், வை வையாண்டு ஒரு
ஓ புக் பண்ணதெல்லாம் செப்பரேட்டாவே இருக்கும்.
ஆமாம்,
நவுத்தி வச்சுக்கிறான்.
ஓ ஆமா ஆமா ஆமா.
நவுத்துனா தான் வை வரும் நமக்கு பீஸ் எடுக்கிறதுக்கு. அந்த பீஸ் எடுக்கிறப்போ நவுத்திட்டு ஒரு வை வச்சுக்கினாக்கா எந்த பீஸ் வேணுமோ அந்த வையில ஈத்துன்னு வந்துடும்.
ஓ
ஒரு 5 பீஸு 10 பீஸ் போகிற வரைக்கும் ஒரு ஒரு செட்டில் கொஞ்சம் கஷ்டம்தான், அதுக்கு மேலே கொஞ்சம் ஈஸி தான்.
ஆ கஷ்டம்தான், ஈஸி தான்.
ஃப்ரீ ஆகிடும்.
எத்தனை பேரு நீங்க வேலை கொடுக்குறீங்க?
நாங்கள் வந்து வருஷம் பூரா கொடுக்கணுமுன்னா ஒரு என்கிட்ட வந்து ஒரு 30 குடும்பம் வாழ்து.
வாழுது
30 குடும்பம்.
எவ்வளவு பெரிய விஷயம் பார்த்தீங்களா? 30 குடும்பம் அவங்களுக்கு அக்கமடேஷன், அவங்க தங்குறதுக்கு சாப்பிடுறதுக்கு அவங்க இருக்காங்க, அது இருக்காங்க.
ம் காம்பினேஷன் வருஷம் பூரா என்ன நம்பிக்கிறாங்க அவங்கெல்லாம். ம் அவ்வளோதான். ம்
இப்போ ஒரு மாசம் அவங்களுக்கு விலை இல்லைன்னா கூட நீங்க கொடுக்குறீங்க.
ஓ, கொடுக்கணும் கொடுக்கணும்.
எவ்வளவு நல்ல விஷயம் பார்த்தீங்களா? இது சாதாரண விஷயமே கிடையாது. நம்ம கடைக்கு போனோம்னா பேரம் பேசி வாங்குறோம், ரொம்ப அசால்ட்டா பேரம் பேசுறோம். ஆனா வந்துட்டு இதெல்லாம் பார்த்தோம்னா கண்டிப்பா வந்து பார்கெயினே பண்ணவே மாட்டோம்.
ஐயோ, இதுல கூட ரொம்ப தொல்லை பண்றது இருக்கிறாங்கோ. சத்தாயம், ஐயோ ரொம்ப தலைவலி.
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா.
நமக்கு இப்படிப்பட்ட பெரிய கணேஷாலாம் தோராயமா எவ்வளவு இருக்கும்?
தோராயிரமா இது ஒரு 35 ரூபாய் வரும்.
35,000 ரூபாய்.
ம்.
அதாவது இது வந்து ஹோல்சேல் பிரைஸ், மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஹோல்சேல் பிரைஸ்.
நம்மக்கிட்ட எல்லார்கிட்ட போல்ச்சாக்கா சிங்கிள் பீஸே கொடுக்குறேன்.
இது வந்து சிங்கிள் பீஸா வேணும்னாலும்
இதெல்லாம் பெரிய பீஸ் எல்லாம் சிங்கிள் பீஸ் தான்.
ம், ரீட்டைல்
ஒரு 7.5 அடி 8 அடி உள்ள வந்து நீ எத்தனை குவான்டிட்டி ஒன் பண்ண நான் கொடுக்குறேன். ஹோல்சேல்.
ஹோல்சேல்
ஹோல்சேல் அது சீப் ரேட்டாக இருக்கும் கொஞ்சம்.
கொஞ்சம்
ஹோல்சேல் கொடுக்குறப்போ அவங்க எத்தனை போய் நான் விற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு சீப் ரேட்டு கொடுக்குறேன்.
இன்னொரு இடத்துல வைப்பாங்க.
கொஞ்சம் கம்மி ரேட்டு.
எனக்கு எவ்வளோ பட்ஜெட் வந்துச்சோ அது மேலே 1000 ரூபாய் 1,500 ரூபாய் வச்சுன்னு கொடுத்துட்றேன்.
அதாவது இது வந்து உண்மையை சொல்ல போனா வெளிய நீங்க தனியா போய் ஒரே ஒரு பீஸ் இருக்கிற இடத்துல வாங்கணும்னா ரொம்ப விலை.
ஆமாம்
இவங்க செய்யற இடமா இருக்கவே தான் உங்களுக்கு கம்மியா இருக்கு.
ஆமாம்.
அதனால உமா புத்ரா எங்க நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வந்துடலாம்.
அட்ரஸ் வந்து குடியாத்தம் டு சித்தூர் ரோட்ல இருக்குது சார். அது என் நம்பர் வந்து 9963630685. இன்னொரு நம்பர் பார்த்தாக்கா 9989991418.
இப்ப வந்துட்டு திடீர்னு ஆர்டரே கொடுக்கல. இப்போ செப்டம்பர் 7ஆம் தேதி பிள்ளையார் சதுர்த்தி.
ஆமாம்.
கடைசியா ஒரு நெக் ஆஃப் the minute அப்படின்னா நீங்க ஒரு பிள்ளையார் 2 பிள்ளையார் வாங்கணும், இல்ல மொத்தமா ஹோல்சேல் வாங்கணும்னா எந்த தேதிக்குள்ள ஆர்டர் கொடுத்தா ஓகேன்னு நினைக்கிறீங்க?
ஹோல்சேல் வந்து இப்போது செப்டம்பர் 7ஆம் தேதி, ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கெல்லாம் ஹோல்சேல் வியாபாரமெல்லாம் முடிச்சிடுறேன் மேடம். நான் முடிச்சிடுறேன்.
முடிச்சாச்சு. ஓகே.
அது
அதுக்கு மேலே நமக்கு இஷ்டம் ஸ்டாக் இருந்தா அவங்க ஃபோன் பண்ணாக்கா இருக்குதோ வந்து எடுத்துன்னு போங்கன்னு சொல்லுவேன்.
ஆமா.
இல்லைன்னா அதுக்கு க்ளோஸ் ஆகி போச்சு, 10 வருஷம் பார்க்கலாமா நீ
இல்லை இல்லை. ஆ.
அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆகஸ்ட் 20 தேதிக்குள்ள
சமாதானம் சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் ஆகஸ்ட் 20 வரைக்கும் நானும் முடிஞ்ச வரைக்கும் ஹோல்சேல் சரக்கெல்லாம் அனுப்பிடுறேன்.
அனுப்பிடுறேன்.
ம்
ஆனா இந்த வருஷம் என்னன்னா ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்காங்க. அதாவது வர்றவங்க டிசப்பாயிண்ட் ஆகி போக கூடாதுங்கிறதுக்காக இன்னொரு பெரிய குடோன் வச்சிருக்காங்க.
ம். ஆமாம், அது பார்க்கலாம்.
அதையும் போய் பார்க்கலாம்.
நான் என்னோட நேம் சந்தோஷ். நான் துறப்பாடியிலேருந்து வரேன். இங்கே உமாபுத்ரா ஏஜென்சியில் தான் ஒரு 15 வருஷமாக விநாயகர் எடுக்கிறோம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பூமி ரெட்டி பள்ளியில் இருக்குது. இங்கே ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு டிசைனில் எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கேயுமே கிடைக்காத டிசைன்லாம் இங்கே கிடைக்கும். குறைஞ்சது இங்கே ஒரு 100க்கு மேலே டிசைன் வருஷம் வருஷம் எடுத்துகிட்டு வருவாங்க.
करता दुर्हर्ता वार्ता विघ्नाची, पूर्वी पूर्वी प्रेम कृपा जयाची, सर्वांगी सुंदर शेंदुराची कंठी झळके माळ.
உமாபுத்ரால வந்துட்டு எல்லாமே வந்து பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. உங்களுக்கு இந்த சரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். அவர் தான் உமாபுத்ரால மேனேஜரா இருக்காரு. பேர் வந்து டெல்லி பாபு அவர்கள். இது எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க டெல்லி சார்?
கடந்த 25 வருஷமாக பண்ணுறோங்க.
பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ எல்லாமே உங்களுக்கு எத்தனை நாளைக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும்?
நம்மளுக்கு மார்ச்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும்.
மார்ச்ல இருந்து.
ஆமாம், சில பேர் நிறைய பேர் மாமூலாக வந்துட்டு வாங்கிட்டு போகிறவங்கெல்லாம் மார்ச்லேருந்தே வருவாங்க.
ஆ
பிஃபோர் இப்போ இந்த வாட்டி வரவங்க, இப்போ கொஞ்சம் மாடல் கிடைக்காதவங்க பிஃபோராக வருவாங்க.
ஓகே, அந்த மாதிரி.
நம்ம சொல்லுவோம் மார்ச்சுக்கு வாங்க, கிடைக்கும் நம்மக்கிட்ட மாடல்ஸு அண்டு.
ஆ ஆ
இப்போ நிறைய பேருக்கு கூட கொஞ்சம் பிடிச்சி அவங்களுக்கு பிடிச்சது வேணும்னா கொஞ்சம் சீக்கிரமாக வருவாங்க புக் பண்ணிக்க.
சரி, ஓகே. இப்போ கான்செப்ட் vinayagar இப்போ எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு கம்பீரமா இங்க பாக்குறது எல்லாமே ரொம்ப கம்பீரமா இருக்கு. ஏதாவது ஒரு பர்டிகுலர் கான்செப்ட், இந்த வருஷம் பாகுபலி ரிலீஸ் ஆச்சுன்னா பாகுபலி விநாயகர்னுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி கான்செப்ட் கொடுக்கும்போது அதுக்கு மோல்டிங் ரெடி பண்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
மோல்டிங் வந்து நம்ம வந்து பாம்பே போயிட்டு இல்லை பாம்பேலேருந்து வாங்கிட்டு வரோம். அதுக்கப்புறம் தூள்பேட்டை ஹைதராபாத்லேருந்து வாங்கிட்டு வரோம் மேம்.
ஆ
வாங்கிட்டு வந்து நம்ம என்னன்னா நம்மளுக்கு பாகுபலி மாடல்ஸ் நிறைய மாடல்ஸ் நம்ம அந்த இயர் போடுவோம்.
ஆ
இப்போ லாஸ்ட் இயர் போட்டது இந்த இயர் போட மாட்டோம்.
ஆ
இந்த இயர் போட்டது லாஸ்ட் இயர் நெக்ஸ்ட் இயர் போட மாட்டோம்.
ஆ போட மாட்டோம்.
2025ல் போட மாட்டோம். ஆமாம்,
இப்போ அந்த மாதிரி மோல்ட் போடுறதுன்னா எத்தனை நாள் ஆகும்?
அது வந்து கிட்ட கிட்ட அவங்களுக்கு ஒரு மாதம் பிடிக்கும்.
ஒரு மாசம் ஆகும்.
ஆமாம், ஒரு மாதம் 1.5 மாதம் கூட பிடிக்கும்.
இப்ப நம்ம கிட்ட இருக்கிற ஒயிட் vinayagar எல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா செகண்ட் ஸ்டேஜா?
அது வந்து நம்மளுக்கு செகண்ட் ஸ்டேஜில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்னா நம்ம மோல்டு போட்டு நம்ம வச்சு பொம்மை எடுத்து இப்போ செகண்ட் ஸ்டேஜில் இருக்குது. நெக்ஸ்ட் பெயிண்ட் பண்ணக்கூட கண்டிஷனில் இருக்குது.
ஓகே, பெயிண்ட் பண்ண போற பெயிண்ட் பண்ணி தேய்க்கிறதுக்குலாம் எத்தனை நாள் ஆகும்?
பெயிண்ட் பண்ணி ஒரு ஆல்மோஸ்ட் ஒரே மாடல்ன்றது ஒரு 7 டேஸ்
ஒன்னே ஒண்ணு
அப்படின்னா ஒன்னே ஒன்றுன்னு சொல்லலை, ஒரு மாடல் ஒரு 30 பீஸ் இருக்கும்.
ஒரு மாடல். ஆ
அது 7 டேஸில் முடிஞ்சிடும். ஒரு பொம்மைன்னா ஒரு கரெக்டாக 4 ஹவர்ஸில் முடிஞ்சிடும்.
पूर्वी दैती सागर मंथन पै केले, त्या माझी अवचित हलहल जे उठले, देखवा सुरपणे प्राशन केले.
ஃபஸ்ட்டில் வாங்கின்னு வந்து தான் விற்றோம். நான் கூட ஒரு 5 ரூபா 10 ரூபா பொம்மை வாங்கின்னு வந்து ஒரு 100 பொம்மை வாங்கின்னு வந்து விற்றுட்டு அதை பார்த்துட்டு தான் மோல்டு ஊற்றினேன். மோல்டு ஊற்றி மறு சமத்திரம் ஒரு 300 பொம்மை 400 பொம்மை போட்டு எடுத்துன்னு போய் பழம் இது சித்தூரில் விற்றுட்டு வந்து அப்புறம் டை பண்ணேன். டை பண்ணிவிட்டு ஒரு 2 வருஷம் அதே பண்ணியிருந்து ஒரு 3வது வருஷம்ல வில்லுப்புரம் போய் பொம்மை வாங்கின்னு வந்தேன்.
ஒரு ஆள் கிட்ட வாங்கின்னு வந்து விற்றா இப்போ 20-30 ரூபாய் லாபம் வருதல்ல, நம்ம செஞ்சுக்கினாக்கா கொஞ்சம் லாபம் அதிகமாக வருதல்ல. அதுக்கும் யோசனை பண்ணி நாங்கள் நேராக ஒரு ஷெட்டு போட்டுக்கின்னு நம்ம மண்ணு பொம்மை செய்யறது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகிட்டு பாண்டிச்சேரிலேருந்து பேப்பர் பீஸ்ன்றாங்க, பேப்பர் பீஸ் அட்டை பீஸ்ன்றாங்க. அது அந்த அட்டை பீஸ் வந்து ஒரு வருஷம் வந்து 150 பீஸ் ஆட ஸ்டார்ட் பண்ணோம். அது 500 பீஸுக்கு கொண்டுன்னு வந்துச்சு. 500 பீஸு விற்கிற கெப்பாசிட்டி வந்துச்சு. அந்த 500 பீஸ் கெப்பாசிட்டி வர்றப்போ இந்த தொழில் பிஓபி ஸ்டார்ட் பண்ணோம். பிஓபி ரெண்டும் பண்ணியிருந்தோம். இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அட்டை பொம்மைக்கு வேல்யூ இல்லை, கேட்க மாட்டேன்றாங்க கஸ்டமர். பிஓபி நிறையா கேட்குறாங்க. அதுக்காக இப்போ நிறையா வந்து பிஓபி பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் வந்து 10 கடைக்கு 20 கடைக்கு கொடுக்குற கெப்பாசிட்டியில், ஹோல்சேலில் கொடுக்குற கெப்பாசிட்டியில் நாங்கள் கோடவுன் போட்டு நாங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிருக்கிறோம்.
உமா புத்ரா கலா ஆர்ட்ஸ் ஸ்ரீனிவாஸ் இவங்க வந்து ரெண்டாவது ஜெனரேஷனா இதை பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா முழுக்க முழுக்க ஒரு பெரிய டெடிகேஷனோட பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையோட பெரிய விஷயம் என்னன்னா 150 ரூபாயில ஆரம்பிச்சு 1.25 லட்சம் ரூபாய் வரைக்கும் கூட உங்களுக்கு vinayagar இருக்காங்க. 10 இன்ச்சு விநாயகர்ல இருந்து 18 அடி vinayagar வரைக்கும் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. அதாவது இந்தியாவில டெல்லியில ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் இவங்க எல்லாருக்குமே கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஒரு ரொம்பவே வந்து ஒரு ஹானஸ்டா ரொம்ப டெடிகேட்டடா ஒரு டீமை நான் பார்த்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரியான ஆர்டர் வேணும்னாலும் இவங்களை நீங்க முன்னாடியே வந்து ரீச் பண்ணலாம். இந்த ரொம்பவே இந்த அர்ப்பணிப்பான ஒரு வேலைப்பாடுகளை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் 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 நிறைய வித்தியாச வித்தியாசமான மாடல்ஸ் வந்து நாங்க தொடர்ந்து வந்து பார்க்கணும். உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி இவங்களுடைய சார்பாகவும் உங்க எல்லாருக்கும் எங்களுடைய விநாயகர் சதுர்த்தி அட்வான்ஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு பிடித்தமான விநாயகரை நீங்க வந்து பாருங்க. இல்ல ஆகஸ்ட் 20க்குள்ள வந்தீங்கன்னா இன்னும் நிறைய மாடல்ஸ் ஆஃப் விநாயகரை நீங்க இங்க வந்து பார்க்க முடியும். அதுக்கு கூட நீங்க வந்து பார்க்கலாம். நன்றி.